அதே மாதிரி சனிகருடைய பார்வைகள் அப்படிங்கிறது என்ன பாதிப்பு தரும், சனி பெயர்ச்சி ஆகும்போது நாங்கள் எப்படியெல்லாம் எங்களை தற்காத்து கொள்ளணும், என்ன கோவில் பரிகாரம் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கேள்வியாக இன்றைக்கு இருக்குது. யார் வந்து சனி பெயர்ச்சி அப்படிங்கும்போது பயப்படணும், யார் பயப்படக்கூடாது? எல்லாருக்குமே சனி பகவானுடைய தாக்கம் இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. மகர லக்னம் அக்ஷய லக்னமாக போகும்போது சனி பகவான் இந்த இடத்துல இருக்கிறாங்க. இந்த இடத்துல பிறந்த ஒரு ஜாதகர் அப்படின்னா இவங்களுக்கு வந்து மிகச்சிறந்த யோகத்தை இந்த சனி பகவான் கொடுத்திருப்பாரு. இந்த கடக ராசியில் சனி யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்டது, வெளிநாடு சம்பந்தப்பட்ட யோகத்தை கண்டிப்பாக கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். கணவன் மனைவி ஒரே இடத்துல இருந்தாலுமே பிரிந்திருக்கக்கூடிய ஒரு தன்மை, ஒரு பற்றற்ற வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு தன்மை. Bakthi Cafe நண்பர்களுக்கு வணக்கம். என் பெயர் வந்து உமா வெங்கட். நான் ஒரு ALP ஜோதிடர். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே ஜாதகம் பார்க்கும்போது கேட்கக்கூடிய கேள்விகள். என்னுடைய ஜாதகத்தில் வந்து சனி பகவான் வந்து விருச்சிக ராசியில் இருக்கிறாரு, கும்ப ராசியில் இருக்கிறாரு, அவர் என்ன செய்ய போறாரு, அடுத்தது சனி பயிற்சி வந்து மீன ராசிக்கு வரப்போகுது, எங்களுக்கு எந்த விதமான கேள்விகள் தாக்கம் அப்படிங்கிறது இருக்கும், நாங்கள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் இன்றைய எல்லாருடைய கேள்விகளும். அதே மாதிரி சனிகருடைய பார்வைகள் அப்படிங்கிறது என்ன பாதிப்பு தரும், சனி பெயர்ச்சி ஆகும்போது நாங்கள் எப்படியெல்லாம் எங்களை தற்காத்து கொள்ளணும், என்ன கோவில் பரிகாரம் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கேள்வியாக இன்றைக்கு இருக்குது. அதற்காகத்தான் இந்த பதிவு அப்படிங்கிறது. இப்போ நம்ம நிறைய நண்பர்கள் வந்து 12 ராசி கட்டத்தில் சனி பகவான் வந்து நம்ம பிறக்கும்போது ஏதாட்டி ஒரு இடத்துல இருந்து தான் ஆகணும். அது வந்து நம்ம மாற்ற முடியாது. அவங்களுக்காக பயந்து நம்ம பரிகாரம் செய்கிறது, விரதம் இருக்கிறது, கோவிலில் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் செய்வாங்க. யார் வந்து சனி பயிற்சி அப்படிங்கும்போது பயப்படணும், யார் பயப்படக்கூடாது? எல்லாருக்குமே சனி பகவானுடைய தாக்கம் இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. சில கிரகங்கள் வந்து அவங்களுக்கு நன்மைகளை செய்யும், சில கிரகங்கள் அவங்களுக்கு வந்து சில அழுத்தமான சம்பவங்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு செய்யும். யாருக்கெல்லாம் சனி பகவான் நல்லது செய்வார், யாருக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுப்பாரு, அந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம எப்படி காப்பாற்றி கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ மேஷ ராசியில் ஒருத்தங்களுக்கு சனி பகவான் அமர்ந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த சனி பகவான் உதாரணமாக அவங்களுடைய லக்னம் வந்து கடக லக்னமாக, அதுவும் அக்ஷய லக்னம் அப்படிங்கிறது கடக லக்னமாக இருக்கும்போது அந்த சனி பயிற்சி வந்து இவங்களுக்கு கண்டிப்பாக பாதிப்பு அப்படிங்கிறது கொடுக்காது. அடுத்து வரக்கூடிய சனி பயிற்சியை நான் சொல்கிறேன். இவங்களுக்கு பாதிப்பு கொடுக்குமானா கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுக்காது. இந்த ஜாதகருக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. அப்போ அந்த தொழில் ஸ்தானத்தை இவங்களுக்கு தற்போது இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட யோகத்தை அவங்களுக்கு கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி குழந்தைகள் மூலமான ஒரு பாக்கியத்தை கொடுக்குமானா அவங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி இந்த வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை இந்த சனி பகவான் கொடுப்பாரு. அதுவும் பழைய வீடு சம்பந்தப்பட்டது, நான் பார்த்து வைத்த பழமையான வீடு வாங்கணும், இல்லைன்னா அதே மாதிரி வீடு கட்டணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த சனி பகவான் அந்த ஒரு யோகத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இவங்க தொழில் பண்ணும்போது கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டை மாத்திரம் பார்த்து பண்ணணும். சிலர் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்டது அப்பதான் ஆரம்பிக்கலாமாங்கிற எண்ணத்தை இந்த கடக லக்னம் அக்ஷய லக்னம் போகும்போது, அதுவும் பூச நட்சத்திரம் செல்லக்கூடிய நண்பர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். அதே இது ஒருத்தங்களுக்கு சனி தசையாக இந்த ஜாதகருக்கு இருக்கும்போது அந்த நம்மளை அக்ஷய ராசின்னு சொல்லுவோம், சனி தசை யாருக்கு நடக்குதோ அவங்களுக்கும் இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது யோகமானதுன்னு சொல்லலாம். யாருக்கு? இந்த பூச நட்சத்திர சனி தசை நடக்கக்கூடிய நண்பர்களுக்கும், இந்த இடத்துல மீன ராசியில சனி தசை நடக்கக்கூடிய நண்பர்களுக்கும் ஒரு யோகமான திசை அப்படிங்கிறது சொல்லலாம். அதே இதை இந்த இடத்துல அனுஷ நட்சத்திரம் போகும்போது சனி தசை நடக்கிறவங்க அந்த 2.5 வருடம் கழித்து தான் ஓரொரு செயலும் செய்ய வேண்டும். இல்லைன்னா அவங்களுக்கு கடன் வாங்கி செய்யக்கூடிய ஒரு தன்மையும் தொழில்னால் ஒரு மன அழுத்தத்தையும் ஒரு பிரச்சனைகளையும் இந்த சனி பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. இவங்களுக்கு சிம்ம லக்னத்துல இந்த ரிஷபத்துல சனி பகவான் அமர்ந்தாங்க அப்படின்னா, பிறப்பு ஜாதகத்துல சனி பகவான் ரிஷபத்துல இருந்தாங்க, அவங்களுடைய லக்னம் உதாரணமாக சிம்ம லக்னம் ALP லக்னமாக இருக்கும்போது இந்த சனி தசை அவங்களுக்கு இந்த சனி பயிற்சி என்ன செய்யும் பார்த்தீங்கன்னா, தொழில் இவங்களுக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானமாகத்தான் வரும். இவங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா நல்லதையே செய்யும்னு சொல்லலாம். இவங்க முன்னாடி செய்துட்டு இருந்த தொழிலை மறுபடியும் எடுத்து செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். இவங்களுக்கு வந்து இந்த சேமிப்பு உருவாகுவதில், அதாவது மறைமுகமாக தொழிலுக்காக ஒரு நிலங்களையோ அந்த தொழில் மூலமாக ஒரு வீடு வாங்குவதற்குண்டான சந்தர்ப்பத்தை இந்த சனி பகவான் இவங்க செய்வாங்க. அதிக முதலீடு அப்படிங்கிறது கூடாது, செய்துன்னு இருக்கிற தொழிலை வந்து இன்னும் கொஞ்சம் செய்யக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது தான் ஏற்படுத்தும். இவங்க வந்து ஃபாரின் போகக்கூடிய ஒரு யோகத்தையும் இந்த சனி பகவான் இந்த ஜாதகருக்கு கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. இதே இது உதாரணமாக இவங்களுக்கு வந்து மகர லக்னம் அக்ஷய லக்னமாக போகும்போது சனி பகவான் இந்த இடத்துல இருக்கிறாங்க. இந்த இடத்துல பிறந்த ஒரு ஜாதகர் அப்படின்னா இவங்களுக்கு வந்து மிகச்சிறந்த யோகத்தை இந்த சனி பகவான் கொடுத்திருப்பாரு. இந்த மகர லக்னம், கும்ப லக்னம், அதே மாதிரி கடக லக்னம், சிம்ம லக்னம் இவங்களுக்கு எப்போதுமே திருமணத்துல ஒரு சிறு பிரச்சனைகளையும் இந்த திருமண முறிவுன்னு சொல்லுவாங்க, இரண்டாம் தர திருமணத்திற்குண்டான காலமாகவே இது இருக்கும். இந்த சனி பகவான் இங்க இந்த பெயர்ச்சியாகிய கோச்சாரத்துல சனி பகவான் இங்க இருக்கும்போது அவங்க பிறந்த கால சனி கிரகம் இங்கே இருந்தார்கள் என்றால் கண்டிப்பாக இவங்களுக்கு இரண்டாம் தர திருமணத்தையும், திருமணமே ஆகலைங்க, 45 வயசு ஆச்சு உங்களுக்கு, அப்ப இப்போதைக்கு திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு இரண்டாம் தர திருமணத்தையும் ஒரு நல்ல வாழ்க்கையும் இந்த சனி பகவான் கொடுப்பதற்காக காத்து கொண்டிருப்பார் அப்படிங்கிறது உண்மை. அதுவும் புதியதாக நீங்க யாரையும் தேட வேண்டாம், தெரிந்த நண்பர்களையே உறவுகளில் உள்ளக்கூடிய ஒரு பெண்ணே திருப்பி மனம் செய்வதற்குண்டான ஒரு காலம் இந்த காலம். உங்களுக்கு அந்த சனி பகவான் கண்டிப்பாக கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு கும்ப லக்னம் அக்ஷய லக்னமாக இருக்குது, சனி பகவான் எனக்கு கடக ராசியில இருக்கிறாரு, அப்ப என்னுடைய சனி வந்து என்ன வேலை செய்யும் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு உங்களுக்கு வருமானத்துல ஒரு முன்னேற்றத்தை இந்த சனி பகவான் கொடுப்பாரு. நல்ல விதமான வருமானம். நீங்க வருமானமே இல்லாம இருக்கிறீங்க, புதியதாக ஒரு தொழில் தொடங்கணும், இல்லைன்னா வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலைக்கு, சிலர் வந்து மருத்துவம் சம்பந்தப்பட்ட கல்வி படிக்கணும்னு நினைக்கிறீங்க, இத்தனை நாள் கிடைக்கல, எனக்கு இந்த சனி பயிற்சி ஆனவுடனே அந்த மெடிசன் சீட் எனக்கு கிடைக்கும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக இந்த கடக ராசியில் சனி யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்டது, வெளிநாடு சம்பந்தப்பட்ட யோகத்தை கண்டிப்பாக கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா கோச்சாரத்துல சனி பகவான் இரண்டாம் இடத்துல, இந்த லக்னத்திற்கு இரண்டாம் இடத்துல, இல்லைன்னா சனி இங்க இருக்கும்போது கோச்சார சனி இந்த இடத்துல போகும்போது உங்களுக்கு அந்த வாய்ப்பை மிக அருமையாக கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதே இது இந்த பேரன் பேத்தி, இந்த பெரியவங்க வந்து என் குழந்தைக்கு குழந்தை இல்லை, அவங்களுக்கு பேரன் பேத்தி வரக்கூடிய யோகம் இருக்குமா தான் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா மருத்துவம் மூலமாக குழந்தை பிறப்பதற்கு ஒரு பாக்கியம் அப்படிங்கிறது இருக்கும். சிலருக்கு வந்து இந்த சொத்து பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். அதில் ஒரு மாற்றம் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா குடும்பத்திலேருந்து வருமானம் இவங்களுக்கு கிடைக்கணும், பூர்வீகமான சொத்து இவங்க கையில் வரணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அதை வந்து இந்த சனி பயிற்சி உங்களுக்கு செய்து தருமானா கண்டிப்பாக செய்து தரும். சிலருக்கு சிம்ம ராசியில சனி பகவான் அப்படிங்கிறது அமர்ந்திருப்பாங்க பிறக்கும்போது. இந்த சனி எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமைன்னு சொல்லலாம். எப்போதுமே சிம்ம ராசியில சனி பகவான் இருக்கிறவங்க கொஞ்சம் எப்போதுமே ஒரு வேகம் இருக்கும், விவேகம் இருக்கும். அரசியல் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளில் நிறைய மாற்றங்கள் அவங்க வாழ்க்கையில சம்பந்தப்பட்டிருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள், கவர்மெண்ட் ரிலேட்டடாக எல்லாமே இவங்க இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு ஒரு அழுத்தம் கிடையாது, நான் பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக சந்திக்கக்கூடிய காலம். ஏன்னா இவங்க சின்ன சின்ன தவறுகள்னு சொல்லலாம். டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, பேசுறதுல சரி, எழுத்துக்கள் சரி, பணம் தட்டுப்பாடு, பணம் கொடுக்கல் வாங்கல, ஒரு சின்ன கை மாத்தா கொடுக்கறது, ஒரு பேப்பர் சைன் பண்ணி கொடுக்கறது, அதில் எல்லாம் இவங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி நிலம் வாங்கும்போது இவங்களுக்கு அனுகூலமாக இருக்குமானா இவங்களுக்கு அனுகூலமாக இருக்காது. நிலம் வாங்கும்போது இல்லைன்னா கவர்மெண்ட் நிலம் சம்பந்தப்பட்ட இடங்கள் இவங்களுக்கு ஒரு பிரச்சனைகளையும் ஒரு அழுத்தத்தையும் அப்படிங்கிறது கொடுக்கும். இந்த ராசியில சனி பகவான் இருக்கும்போது நிலம் சம்பந்தப்பட்டது கண்டிப்பாக உங்களுக்கு விரயம் அப்படிங்கிறது சொல்லலாம். அதே மாதிரி வண்டி வாங்கும்போது மேக்சிமம் பழைய வண்டியாக வாங்குவது சிறப்பு. புது வண்டி வாங்குறது அப்படிங்கிறது அவ்வளோ சிறப்பாக இருக்காது. வண்டி வாங்கினாலுமே நிறைய செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த சனிப்பயிற்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி கன்னியா ராசியில் சனி பகவான் அமரும் போது, நீங்க பிறந்த போது கன்னி ராசியில சனி பகவான் அமர்ந்திருக்காங்க. உங்களுக்கு என்ன செய்யும் பார்த்தீங்கன்னா இந்த கன்னி ராசியில சனி பகவானும் பிளஸ் செவ்வாய் பகவானும் இணையும் போதே அவங்க எப்போதுமே அழுகை அப்படிங்கிறது ஒரு வார்த்தை உண்டு. ஆனா கன்னி ராசியில சனி பகவான் இருக்கிற ஜாதகம் வந்து எப்படியாட்டி வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஒரு அரசு தொடர்புடைய, ஒரு வந்து ஜன சமூகம் தொடர்புடைய, இல்லைன்னா ஒரு வந்து பொது சமூகம் சொல்லலாம், அந்த அரசியல்வாதிகள் தொடர்புடைய அப்படிங்கிறது, ஒரு அரசியல்வாதிக்கு பின்பலமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த இடத்துல சனி பகவான் இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்க வாழ்நாளில் ஒரு நாளாவது அங்கே ஏற்படும். ஒரு நாளாவது இல்லை, சில கட்டங்கள் தாண்டி அவங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய தன்மை இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது கொடுக்கும். உதாரணம் சொல்ல போனீங்கன்னா இந்த நம்ம கோச்சார சனி பகவான் தனுசு ராசியில பயணம் பண்ணும்போது இங்கேருந்து தனது 10ஆம் பார்வையை இந்த இடத்துல கொடுத்துருப்பாரு. அன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஏதாட்டி மாற்றம் இருந்ததான்னு பாருங்க. நீங்க ஒரு பெரிய நிறுவனங்களோ பெரிய தொடர்புடைய மனிதர்களோ நீங்க அவங்கள சந்திச்சிருப்பீங்க. அவங்க கூட பயணம் செய்யக்கூடிய காலமாக இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுத்துருப்பாரு. இது நடந்த நிகழ்வு. நீங்க ஒரு உதாரணமா சொல்லணும்னா கொரோனா ஏற்பட்ட காலம்னு சொல்லலாம். ஞாபகப்படுத்தி பாருங்க. அப்ப அந்த சனிப்பயிற்சி உங்களுக்கு கோச்சார சனியும் ஜாதக சனியும் இணையும் போது உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படுத்தியிருக்குமானா கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதே ஒரு மாற்றத்தை இந்த சனி பகவான் பெயர்ச்சியாகி இங்கே இருக்கும்போது இந்த இடத்துல கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். ஓரொரு காலகட்டத்திலையும் நம்மளுடைய தசாபுக்திகள் அனுசரித்து சனி பகவான் அமரும்போது சனி திசையோ சனி புக்தியோ சனி அந்தரமோ நடக்கும்போது நமக்கு அங்கே கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். அதே இது உங்களுடைய அக்ஷய லக்னத்திற்கு இந்த சனி பகவான் நல்ல நிலையில் இருந்தால் மட்டுமே இந்த கிரகம் இந்த இடத்துல உங்களுக்கு வேலை பார்க்கும் அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி இங்க துலாம் ராசியில சனி பகவான் அமரும் போது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இங்க வந்து சனி உச்சம் அப்படிங்கிறது சொல்லுவீங்க. எனக்கு வந்து ஜாதகத்துல சனி பகவான் உச்சமா இருக்கிறாரு, நான் தொழிலிலும் சரி சந்தோஷத்திலையும் சரி ரொம்ப நிம்மதியாக இருக்கிறேன்னு சொல்லக்கூடியவங்க யாரு சொல்லுங்க? இல்லைன்னா மனைவி நல்ல, அதாவது திருமணமாகி மனைவியுடன் வாழக்கூடிய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி அவங்களுக்கு. இதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா சனி உச்சம் அவங்க ஜாதகத்துல லக்னம் எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் சனி பகவான் உச்சமாக இருக்கிறாரு, சூப்பரா இருப்பாங்க. இல்லைன்னா வேலை நிரந்தரம். இது வேலை வந்து நிரந்தரத்தை உங்களுக்கு கொடுக்காது, அதையும் சொல்லிக்கிறேன். பாக்கியம் இருக்குமானா அந்த பாக்கியத்துல ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். தந்தை இருக்கிறாருன்னா அப்பாவுக்கும் பையனுக்கும் ஆகவே ஆகாது. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இல்லைன்னா பிரிவு அப்படிங்கிறத இந்த இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் கண்டிப்பாக கொடுப்பாரு. உங்களுடைய அக்ஷய லக்னம் தொடர்பு படுத்தி பார்க்கும்போது அது ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியும். தற்போது உங்களுடைய லக்னத்தை வச்சு சனி உச்ச சனி, அதனால சூப்பரா இருக்கும், கர்மகாரகன் நீதிமான் அப்படிங்கிறத சொல்லுவோம். ஆனா அதே இதுதான் திருமண வாழ்க்கையிலையும் தொழிலிலும் சரி, சிலர் வந்து வேலை இல்லாம அலையக்கூடிய சந்தர்ப்பம் அப்படிங்கிறது இருக்கும். கணவன் மனைவி ஒரே இடத்துல இருந்தாலுமே பிரிந்திருக்கக்கூடிய ஒரு தன்மை, ஒரு பற்றற்ற வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு தன்மை இந்த இடத்துல சனி பகவான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பார். சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா, இல்லைங்க நாங்கள் நல்லா இருக்கோம்னு சொன்னீங்க அப்படின்னா கணவன் ஒரு இடத்துலையும் மனைவி ஒரு இடத்துலையும் வெளிநாட்டு யோகத்தை இந்த ஜாதகருக்கு கொடுக்கும். சில காலங்கள் இல்லை, சில வருடங்கள். ஏன்னா ஒரு அக்ஷய லக்னம் அப்படிங்கிறது நம்ம 10 வருஷம் சொன்னோம்னா 10 வருஷத்துக்கு அந்த யோகத்தை அந்த சனி பகவான் கொடுப்பாரு. அப்பா பையன் நல்லா இருப்பாங்க, இல்லைன்னா சித்தப்பா நல்லா இருப்பாங்க. ஏன்னா சனியோட காரகன் அப்படிங்கிறது மூத்த சகோதரன், இளைய சித்தப்பா அப்படிங்கிறது சொல்லுவோம். அவங்க உறவுகள்ல நல்லா இருக்குமா பார்த்தீங்கன்னா அங்கேயுமே ஒரு பிரச்சனைகள் அப்படிங்கிறத கொடுக்கும். கிரகங்கள் எந்த இடத்துல இருக்குதோ அது சார்ந்த தன்மைகளை அவர்கள் கொடுத்தே தீர்வார்கள். இன்றைய லக்னம் என்னதோ அந்த லக்னம் அனுசரித்து அவர்கள் வாழ்க்கையில இந்த கிரகங்கள் என்ன மாற்றத்தை செய்யுமோ அதை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த இடத்துலையும் மாற்றம் இல்லை. சரி, இந்த சனி பயிற்சியினால நாங்க பொதுவான ஒரு பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிந்தது. சனி பயிற்சி அன்றைக்கு சனி பகவானை போய் வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா விநாயகர் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் ரொம்ப விசேஷம். நீங்கள் வந்து திங்கக்கிழமை போய் விநாயகரையோ ஆஞ்சநேயரையோ போய் தரிசனம் பண்ணிட்டு அவங்களுக்கு ஒரு தேங்காய் சதுரகாய் அப்படிங்கிறதையும் போட்டுட்டு ஆஞ்சநேயருக்கு வந்து செந்தூரம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா அந்த ஆஞ்சநேயர் வந்து ராம பக்தர் அப்படிங்கிறது சொல்லலாம். ராமர் வந்து வாழும் கடவுள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
மனுஷமாக வாழ்க்கை வாழ்ந்தது ராமர். அப்போ அவருடைய வாழ்க்கை முறை இன்றளவிலும் ஆஞ்சநேயர் வந்து நம்ம பூமியில தான் வாழ்ந்துன்னு இருக்கிறார். நிகழ்காலத்திலையும் ராமர் வந்து கலிகாலத்திலையுமே வாழ்ந்துன்னு இருக்காரு அப்படிங்கிறது உண்மை. பெருமாள் கோவில் பார்த்தீங்கன்னா கருடன் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்ம பெருமாளை தரிசிக்கிறதுக்கு முன்னாடி கருடன் சன்னதியை வணங்கிட்டு தான் பெருமாளுக்கு போகணும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. நம்ம சிவனுக்கும் நந்தீஸ்வரருக்கும் நடுவில் எப்படி போகக்கூடாதோ அதே மாதிரி பெருமாளுக்கும் கருடனுக்கும் நடுவில் போகவே கூடாது அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி இந்த மூன்று கடவுளையும் வழிபட்டு வந்தாலே நம்ம வாழ்க்கையில் இந்த சனி பகவான் நமக்கு நல்லவங்களாக இருந்தாலும் சரி, தீமை செய்யக்கூடிய கிரகங்களாக இருந்தாலும் சரி, நமக்கு விடுதலை அல்லது நம்ம பிரச்சனைகள்லேருந்து ஒரு தீர்வு, நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை முன்னாடியே அவர் காப்பாற்றி கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த இடத்துலையும் மாற்றம் இல்லை. நன்றி. மீண்டும் இதுபோல் ஒரு நிகழ்வில் சந்திக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.